பல பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ வந்து பாக்யலட்சுமி சீரியல் இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது ப்ரோமோவும் வந்தாச்சு. இனியா அவங்களுடைய ஆஃபீஸில் ஏதோ ஒரு அசைன்மெண்ட்டுக்காக ட்ரக் யூஸ், அது போதைப் பொருள்லாம் வந்து எங்கே அதிகமாக புழக்கமாக இருக்குது அப்படின்னு ஏதோ ரிப்போர்ட் எடுத்து பார்க்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிக் ஷாட்டோட பையனை கூட அரெஸ்ட் பண்ணாங்களே சுதாகர் அப்படின்னா அதிர்ச்சியாகி குடு குடு குடுன்னு ஓடி போய் தேடி பார்த்தா 2 வருஷத்துக்கு முன்னாடி அரெஸ்டே ஆயிருக்காரு இந்த ஒரு பேர் என்ன நிதிஷ். ஸோ நிதிஷ் அரெஸ்ட் ஆயிருக்காருங்கிறத தெரிஞ்சவொடனே அவங்க ஷாக்காக வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் வந்து அவர் மேலே ஒரு போதையை போட்டு இறங்கி வந்துகிட்டு இருக்காரு. ஒரு மாதிரி யோசனையோடய இவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இனியா பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்குது, எல்லாரும் வந்திருக்காங்க. அப்போ வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்ச அப்புறமா அவங்க அப்பாட்ட போயிட்டு, உங்கள் ஆசைப்படி நான் வந்து நடந்துக்கணுங்கிறதுக்காக, என் ஆசைப்படி நான் நடந்துக்க கூடாதுங்கிறதுக்காக ஒருத்தன் கூட என்னை சேர்த்து வச்சிங்களா, அவன் போதைப் பொருளுக்கு அடிமையானவனா இப்பயும் அந்த மாதிரி தான் சுற்றிட்டு திர்றான் அப்படின்னு வந்து அந்த நியூஸ் எல்லாம் காமிக்க இவர் அதிர்ச்சியாகி கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காரு. நேராக இப்போ பாக்கியாவும் இன்னொரு பக்கம் கோபியும் போய் சுதாகர் சட்டக்காலரை பிடிச்சி, யோ நீ எல்லாம் மனுஷனாயா, ஹோட்டலையும் வாங்கிக்கிட்ட இந்த பையனை வேற எங்கள் தலையில கட்டி விட்ட அப்படின்னு கிளம்பி வர போகிறாங்களா, டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ண போகிறாங்களா, பலார் பலார்னு விட போகிறாங்களா, என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அப்படி நடந்தால் அந்த பக்கம் ஐஏஎஸ் ஆகி வந்துட்டேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி ஆகாஷ் வந்து நிற்பார் நினைக்கிறேன். அவர் கூட கல்யாணம் பண்ணி வச்சு சீரியலை முடிக்க போகிறாங்களாங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.